வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் அபிராமி சீனிவாசன் பேசுகிறேன். திருமண பொருத்தங்களில் சஷ்டாஷ்டக தோஷம் அப்படிங்கிற ஒரு தோஷம் இருக்குது. இதை ரொம்ப ரொம்ப கவனமாக பார்க்கணும் இப்போ இன்னைக்கு காலகட்டத்துக்கு. ஏன்னா சஷ்டாஷ்டக தோஷங்கிறது வந்து பொண்ணோட ராசியிலேருந்து எண்ணிட்டு வரும்போது பையனுடைய ராசி ஆறாவது ராசியாக வரக்கூடாது. அப்படியே பையனுடைய ராசியிலேருந்து என்னன்னா அது எட்டாவது ராசியாக பொண்ணோட ராசி வரும். இதுதான் சஷ்டாஷ்டக தோஷம்னு சொல்கிறது. அப்போ சஷ்டாஷ்டக தோஷம் 6, சஷ்டன 6, அஷ்டன 8. அதான் பொண்ணோட ராசியிலேருந்து பையனுடைய ராசி 6ஆக வரும். பையனுடைய ராசியிலேருந்து பொண்ணோட ராசி என்னீங்கன்னா 8ஆக வரும். இந்த சஷ்டாஷ்டக தோஷம் என்ன செய்யுது அப்படின்னா, ராசினா என்னங்க? ராசினா சந்திரன். சந்திரன் எங்கே உட்காந்துருக்காரோ அதான் ராசி. அப்போ சந்திரன் இருக்கும் இடத்துல இருந்து ஒரு பெண்ணோட சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து பையனுடைய சந்திரன் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. 6ஆம் இடம்னா என்ன சொல்கிறோம்? மறைவிடம் சொல்கிறோம். 6, 8, 12 மறைவிடங்கள். அப்போ ராசிக்கு மறைவிடங்கள் 6. சரி, அப்போ சந்திரன் போய் 6ல் மறையுது. அப்போ பையனுடைய ராசிலேருந்து எண்ணிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா பொண்ணோட ராசி 8ஆம் இடத்துல போய் இருக்கும். அப்போ 8ல் சந்திரன் மறையுது. ஸோ இந்த மாதிரி இருக்க ஒரு சூழ்நிலை என்ன பண்ணும் அப்படின்னா, ஒன்று காட்டுக்கு இழுத்தா இன்னொன்று மேட்டுக்கு இழுக்குது அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி தான். இந்த மாதிரி கேஸில் வந்து எப்படி பார்க்குறோம்னா, வசிய பொருத்தம் இருக்கா அப்படின்னு பார்க்குறோம். வேறு வழியே இல்லை, இந்த பொண்ணை தான் கட்டி ஆகணும், இந்த பையனை தான் கட்டி ஆகணும் அப்படின்னு இருக்கும் போது இந்த சஷ்டாஷ்டக தோஷம் இருக்கும் போதும் வசிய பொருத்தம் இருக்கா அப்படின்னு பார்க்குறேன். வசிய பொருத்தம் இருந்தால் கண்டிப்பாக சண்டை போட்டுக்க, அடிச்சுக்க, வெட்டிக்கு, குத்திக்கும், ஆனால் பிரிஞ்சிடாதுங்க. இந்த வசியம் வந்து காலையிலேருந்து நைட் 8 மணி வரைக்கும் சண்டையாக இருக்கும். அப்புறம் 8 மணிக்கு மேலே சண்டை சமாதானமாக மாறிடும். இந்த வசிய பொருத்தத்தோட விளைவு அது. அதனால வசிய பொருத்தம் இருந்தால் இந்த சஷ்டாஷ்டக தோஷம் இருந்தாலும் இணைந்து வாழ்கிறார்கள், ஒருவரை ஒருவர் பிரிவது இல்லை. அதே நேரத்தில் வசிய பொருத்தம் இல்லாமல் சஷ்டாஷ்டக தோஷத்தில் இணைக்கப்படும் ஜாதகங்கள் பிரிவினையிலையும் போகிறது. காலம் பூரா சண்டை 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 சண்டையாக தான் இருக்கும். தொட்டதுக்கெல்லாம் சண்டை. இது எப்படி வருது? சந்திரன் ஒருத்தருக்கு ஒருத்தர் மறைஞ்சு இருக்கா பாருங்க. இங்கிட்ட 6ல் மறையுது, அங்கே 8ல் மறையுது. அப்படி இருக்கும்போது என்ன புரிந்து கொள்ளாத தன்மை. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க கடைசி வரைக்கும்.
இப்படி எந்திரிப்பாரு புருஷங்காரன், தலையில இடிச்சுக்குவாரு. தலையில இடிச்சுக்கிட்டா இந்த அம்மா பார்த்துக்கிட்டே இருக்கம்மா, அந்த வீட்டம்மா என்ன சொல்லும், வேற பொழப்பு இல்லை, ஒரு அக்கறை, புருஷங்காரன் தலையில அடிபட்டுருச்சேன்னு ஒரு அக்கறை இருக்கும் உள்ளுக்குள்ள. ஆனா அது வார்த்தைகள்ல வரும்போது இப்படி வரும், வேற பொழப்பு இல்லை, கண்ணை புரடியில வச்சிருக்காருயா அப்படிம்பாங்க. உடனே இவர் டென்ஷன் ஆயிடுவார். அந்த அம்மாவுக்கு புருஷங்காரன் தலையில இடிச்சுக்கிட்டாரேன்னு ஒரு கவலை உள்ளுக்குள்ள இருக்கும், அதை வெளிப்படுத்த தெரியாம இப்படி பேசுவாங்க. அப்ப அவங்க அக்கறையில சொன்னாலும் வார்த்தைகள்ல இங்க தடுமாற்றமாகி போயிடும். இங்க புருஷங்காருக்கு கடுப்பாயிரும், டென்ஷன் வந்துடும். நானே இடிச்சுக்கிட்டே நீ என்னடி திட்டுற அப்படிம்பாங்க. இது போன்ற சண்டை சச்சரவுகள் தான் இந்த சஷ்டாஷ்டக தோஷம். வாழ்நாள் முழுவதும் ஒருவரை ஒருவர் அக்கறை இருப்பாங்க, ஆனால் அந்த அக்கறையே வந்து சண்டையாகவும் மாறும். ஸோ இப்படி புரிந்து கொள்ளாமல் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அடிச்சுக்குவாங்க. ஸோ இதுதான் இந்த சஷ்டாஷ்டக தோஷத்தோட விளைவு. இதுல அனுகூல சஷ்டாஷ்டகம் இருக்குன்னு சொல்றாங்க. 4 ஒரு 5 அனுகூல சஷ்டாஷ்டகம் இருக்கு. அதுவுமே இந்த காலகட்டத்துக்கு பொருந்தாது. அந்த காலத்துல ஏன்னா அது ஒர்க் அவுட் ஆயிருக்கும். இப்ப நவீன இந்த யுகத்துல இந்த அனுகூல சஷ்டாஷ்டகமா இருந்தாலும் ஒத்து போக மாட்டேங்குது. அனுகூல சஷ்டாஷ்டகம் இருந்தாலும் வசிய பொருத்தம் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டு அனுமதி கொடுக்கணும் திருமணத்துக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆய்வு. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.